வணக்கம். உங்களுக்கான இன்றைய ஆழ்ந்த அலசலுக்கு வரவேற்கிறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஒரு யூடியூப் வீடியோவை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். டோலோரஸ் கேனன் அப்படின்ற ஒரு ஆய்வாளரோட கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆராய்ச்சி அடிப்படையா வச்சு நாம இப்போ ஏற்கனவே ஐந்தாம் பரிமாணத்துல, அதாவது 5Dல வாழ்ந்துட்டு இருக்கலாம்னு சொல்லுது அந்த வீடியோ.
ஆமா, அந்த வீடியோ பேரு கூட "If you went through this, you already entered the fifth dimension without knowing it." ஸ்பிரிச்சுவல் போர்ட்டல்னு ஒரு யூடியூப் சேனல்ல இருக்கு.
ஆமா, அதுல சொல்ற விஷயம் என்னன்னா, சில சமயம் காரணமே இல்லாம வர்ற மாதிரி உடல் வலி, இல்ல திடீர்னு வாழ்க்கையில இருந்து சில பேர் காணாம போறது, அப்புறம் இந்த காதுல ஒரு மாதிரி ரீங்காரம் கேக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ஒருவேளை ஐந்தாம் பரிமாணத்துக்கு மாறிட்டீங்கன்றதுக்கான அறிகுறிகளா இருக்கலாம்னு அது சொல்லுது.
சரி.
இத நாம ஏன் இப்ப அலசுறோம்னா, இது நாம வாழ்ற யதார்த்தத்தை பத்தின நம்ம புரிதலையே ஒருவேளை மாத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம் இல்லையா? அந்த வீடியோவே ஒரு கேள்வியோட தொடங்குது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட முற்றிலும் வேற ஒரு யதார்த்தத்துல வாழ்ற மாதிரி நீங்க உணர்றீங்களா அப்படின்னு. இது உங்களோட அனுபவத்தோட எப்படி பொருந்துதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, அந்த வீடியோவோட மையக்கருத்தே அதுதான் நினைக்கிறேன். அதாவது ஐந்தாம் பரிமாணத்துக்கு மாறுறதுங்கிறது எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயம் இல்ல, அது இப்போ இந்த நிமிஷத்துல நடந்துகிட்டு இருக்கு. டொலோரஸ் கேனனோட அந்த ஹிப்னாசிஸ் செஷன்ஸ்ல இருந்து கிடைச்ச தகவல் படி நம்மள பலர் இத உணராமலேயே இந்த மாற்றத்துக்குள்ளாயிட்டு இருக்கோம்னு அப்படி சொல்லப்படுது.
ஓ, அப்போ இது நமக்கே தெரியாம நடக்குதுன்னு சொல்றாங்க.
ஆமா, முதல்ல அவங்க 3Dனா என்னன்னு விளக்குறாங்க. மூன்றாம் பரிமாணம். அது நம்ம இப்ப வாழ்றதா நினைக்கிற இந்த யதார்த்தம், அதாவது அடர்த்தியான பொருள் உலகம் எல்லாம் தனித்தனியா இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
நல்லது கெட்டது, அந்த இரட்டைத்தன்மை.
ஆமா, இரட்டைத்தன்மை, நேர நேர்கோட்ல போற மாதிரி ஒரு ஃபீலிங், பயத்தை அடிப்படையா வச்ச வாழ்க்கை, அப்புறம் போட்டி, பற்றாக்குறை, இதெல்லாம் தான் 3Dயா.
சரி, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா 5D சொல்றாங்களா?
ஆமா, ஐந்தாம் பரிமாணங்கிறது ஒற்றுமை உணர்வு, நிபந்தனையற்ற அன்பு, அப்புறம் காலமற்ற தன்மை. அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாம் ஒன்னா கலந்து இருக்கிற மாதிரி, நடிச்சது உடனே நடக்கிற நிலை.
ஓஹோ.
ஒளி உடல்னு சொல்றாங்க. அதாவது குறைந்த அடர்த்தி, அதிக ஆற்றல் கொண்ட உடல், பயத்திலிருந்து முழுமையான விடுதலை, இதெல்லாம் இருக்கிற ஒரு நிலைன்னு விவரிக்கிறாங்க.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றாங்களே, நாம 4Dய தாண்டி போறோம்னு.
ஆமா, நம்ம ஃபோர்த் பரிமாணத்தை, அதாவது நேரத்தை ஒரு பரிமாணமா பாக்குறத முழுசா தவிர்த்துட்டு நேரடியா 3Dல இருந்து 5Dக்கு போறோம்னு அந்த வீடியோ சொல்லுது. ஏன்னா 5Dல நேரம் நாம இப்ப புரிஞ்சுக்கிட்ட மாதிரி இல்லையா.
அதுக்கு டோலோரஸோட ஒரு மேற்கோளையே சொல்றாங்க. நாம எப்ப நம்புறோமோ அப்பதான் அதை பார்க்க முடியும் அப்படின்னு. அதாவது நாம மாறிட்டோங்கிறத நம்புறதுக்காக நாம காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி.
சரி, அப்போ இந்த மாற்றத்துக்கான அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாம். அந்த வீடியோல ஒரு 10 அறிகுறி சொல்றாங்க இல்லையா, டோலோரஸ் கேனன் ஆய்வுப்படி?
ஆமா, 10 அறிகுறிகள்.
இது நீங்க அனுபவிக்கிற சில குழப்பமான விஷயங்களுக்கு ஒருவேளை விளக்கமா இருக்கலாம். முதல்ல உடம்புல தெரியிற மாற்றங்கள் பத்தி சொல்லுங்க.
சரி, முதல்ல சொல்றது டாக்டர்களாலேயே சரியா விளக்க முடியாத சில உடல் அறிகுறிகள். உதாரணமா உயர் ரத்த அழுத்தம், அது பாட்டுக்கு வந்துட்டு போகும். ஒழுங்கற்ற இதயத் துடுப்பு, காரணமே இல்லாம தலைச்சுற்றல்.
மூட்டு வலி மாறி மாறி வர்றது.
ஆமா, இன்னைக்கு ஒரு முட்டில வலிச்சா நாளைக்கு இன்னொரு இடத்துல வலிக்கிறது. அப்புறம் காதுல ரீங்காரம் கேட்கறது, குறிப்பா வலது காதுலன்னு சொல்றாங்க.
ஓ, வலது காதுலையா?
ஆமா. அப்புறம் தலைவலி, அதுவும் உச்சந்தலையில வர்ற மாதிரி பயங்கரமான சோர்வு, ஆனா திடீர்னு பயங்கர எனர்ஜி வர்றது, தூக்க பிரச்சனைகள், செரிமான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறையா.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொல்றாங்க. இது வியாதி இல்லையா அப்போ?
வீடியோவோட விளக்கப்படி இதெல்லாம் நோயோட அறிகுறிகள் இல்லையா, மாறா நம்ம உடல் ஒரு ஒளி உடலா, அதாவது லைட் பாடியா மாறிக்கிட்டு வர்றதோட அடையாளங்களாம்.
ஓ,
நம்ம செல்களோட அதிர்வெண் மாறுது, நம்ம டிஎன்ஏல செயலற்றதா இருந்த சில பகுதிகள் இப்ப செயல்பட ஆரம்பிக்குது, உடல் குறைந்த அடர்த்தியோட அதிக ஒளித்தன்மையோட மாறுதுன்னு சொல்லுது. இது ஒரு பயாலஜிக்கல் ஷிஃப்ட் மாதிரி.
சரி சரி. உடல் ரீதியான மாற்றங்கள்ல இன்னொன்னு உணவு பழக்கத்துல வர்ற மாற்றம்னு சொன்னீங்களே, நாமளா வேணான்னு நினைக்காமலே மாறுறது.
அதேதான். உதாரணமா சிலருக்கு இறைச்சி, குறிப்பா ரெட் மீட் மேல இருந்த ஆசை திடீர்னு குறையலாம். ஃப்ரெஷ்ஷான பழங்கள், காய்கறிகள் சாப்பிடணும்னு ரொம்ப தோணலாம்.
ப்ராசஸ்டு ஃபுட் ஒத்துக்காம போறது.
ஆமா, அதெல்லாம் சாப்பிட்டா குமட்டுற மாதிரி, இல்ல ரொம்ப ஹெவியா ஃபீல் பண்றது, வழக்கத்தை விட அதிகமா தண்ணி குடிக்கிறது, இதெல்லாமும் அறிகுறிகளாம். உடல் அதோட ஹையர் வைப்ரேஷனுக்கு என்ன தேவையோ அதை கேக்குதுன்னு வீடியோ சொல்லுது. லேசா இருக்க விரும்புது. இதுல இன்னொரு படி மேல போய் டொலோரஸ் சொன்னதா ஒரு விஷயம் சொல்றாங்க. உலகத்துல 30,000 பேர் எதுவுமே சாப்பிடாம வெறும் ஒளிய மட்டும் வச்சு வாழ்ற ஒளி உடல்களா மாறி வராங்கன்னு.
அப்படியா?
ஆமா, உங்க உடல் சொல்றதை கேளுங்கன்னு அது சொல்லுது.
சரி, இது உடல் பத்தினது. அடுத்ததா நம்ம உறவுகள்ல, நம்ம சோஷியல் சர்க்கிள்ல ஏற்படுற மாற்றங்கள். சில பேர் நம்ம வாழ்க்கையில இருந்து திடீர்னு போற மாதிரி.
ஆமா, இதுவும் ஒரு முக்கியமான அறிகுறி தான். ரொம்ப நாள் பழகுன நண்பர்களோட இருக்கும்போது ஏதோ சரியில்லை, ஒரு மாதிரி பொருந்தாத மாதிரி ஃபீல் பண்றது. சில சமயம் ரொம்ப நெருக்கமான குடும்ப உறுப்பினர்கள் கூட நம்ம எனர்ஜியை ட்ரெயின் பண்ற மாதிரி தோன்றது.
ஆனா அதே சமயம் புதுசா சில பேர் நம்ம லைஃப்க்கு வருவாங்களா?
கரெக்ட். நம்ம சமூக வட்டம் தானாவே மாறுற மாதிரி இருக்கும். ஆனா அதே சமயம் நம்ம மாதிரியே யோசிக்கிற, நம்ம அதிர்வோட பொருந்துற மாதிரி புதிய நபர்கள் நம்ம வாழ்க்கையில வருவாங்க.
இது ஏன் நடக்குதுன்னு ஏதாவது சொல்றாங்களா?
இதுக்கு அதிர்வெண் பிரிப்பு, அதாவது ஃப்ரீக்வன்சி செப்பரேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது நீங்க வேறொரு அதிர்வெண் தளத்துக்கு மாறிட்டீங்க. உங்க அதிர்வெண்ல இல்லாதவங்களுக்கு உங்களோட ரியாலிட்டியை புரிஞ்சுக்க முடியல. அதே மாதிரி அவங்களோட ரியாலிட்டியில உங்களால இருக்க முடியல. இதை யாரையும் வேணும்னே தள்ளி வைக்கிறது இல்ல. இது ஒரு நேச்சுரல் வைப்ரேஷனல் அலைன்மெண்ட்னு வீடியோ சொல்லுது.
ஓகே, அப்போ இது ஒரு இயல்பான பிரிவு. சரி, உடல் உறவுகள்னு பார்த்தோம். அடுத்ததா நம்மளோட உணர்வுகள், மனநிலை சம்பந்தப்பட்ட மாற்றங்கள். நேரத்தை வேற மாதிரி உணர்றதோ ஒரு அறிகுறியா?
ஆமா, நேரம் ரொம்ப வேகமா போற மாதிரி, இல்ல சில சமயம் ரொம்ப மெதுவா போற மாதிரி தோன்றது. சில சமயம் டைம் போனதே தெரியாம இருக்கிறது. கிழமைகள்லாம் ஒரு பெரிய விஷயமா தெரியாம போறது. நிகழ்காலம் மட்டும்தான் உண்மைங்கிற மாதிரி ஒரு உணர்வு வர்றது.
இது ஏன்?
இதெல்லாம் 5Dல நேரம் வந்து நேர்கோட்டில் இல்லைங்கிறதால நடக்குதுன்னு வீடியோ சொல்லுது. 5Dல இருக்கிறது வந்து நித்திய நிகழ்கணம், இட்டர்னல் பிரசன்ட் மொமெண்ட். அதனால தான் இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்றது, டெட்லைன் வச்சுக்கிறதெல்லாம் இப்போ கஷ்டமா தெரியுதான். நீங்க பொறுப்பில்லாதவங்கள ஆகல, நீங்க காலமற்றவங்களா மாறிக்கிட்டு இருக்கீங்கன்னு வீடியோ சொல்லுது.
சரி, நேரம் மாறி நம்ம கனவுகளும் மாறுமா? ரொம்ப தெளிவா சில சமயம் நடக்க போறது சொல்ற மாதிரி கனவுகள் வருதுன்னு சொல்றாங்க.
கரெக்ட். நீங்க இதுக்கு முன்னாடி போனதே இல்லாத, ஆனா கனவுல பார்க்கும்போது ரொம்ப பரிச்சயமான இடங்களா தெரிகிறது. கனவுல வர்ற நபர்கள் முக்கியமான மெசேஜ் சொல்றது, எதிர்காலத்துல நடக்க போற சில விஷயங்களை முன்கூட்டியே கனவுல பார்க்கறது, சில சமயம் கனவுகள் நிஜத்தை விட ரொம்ப ரியலா தோன்றது, இதெல்லாம் நடக்குமா?
இதுக்கு காரணம்?
இதுக்கு காரணம் 5Dல தூக்கத்துக்கும் விழிப்பு நிலைக்கும் நடுவுல இருக்கிற அந்த திரை, அந்த வேல் மெலிஞ்சு வர்றதுதான் வீடியோ சொல்லுது. கனவுகள் வெறும் கனவுகள் இல்ல, அது வேற யதார்த்தங்களையும் நம்ம உயர் அறிவையும் ஹையர் கான்ஷியஸ்னஸையும் அணுகிறதுக்கான வழிகளாம்.
ஓகே, அடுத்த அறிகுறி வந்து நம்மளோட சென்சிட்டிவிட்டி சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன். சில விஷயங்களை சுத்தமா தாங்கிக்கவே முடியாத நிலை.
ஆமா, குறிப்பா லோ வைப்ரேஷன் விஷயங்கள், அதாவது குறைந்த அதிர்வெண் கொண்டவை. உதாரணமா டிவில வர்ற வயலன்ஸ் சீன்ஸ் பார்த்தா உடம்புக்கே முடியாம போறது. நியூஸ் கேட்டா அது ஒரு விஷம் மாதிரி ஃபீல் ஆகுறது.
வதந்திகள், கிசுகிசு இதெல்லாம் கேட்டா எரிச்சலா வர்றது.
ஆமா, அதெல்லாம் சுத்தமா சகிக்க முடியாம போறது. ரொம்ப சத்தமான இடங்கள்ல இருக்க முடியாம போறது. மது, போதைப் பொருட்கள் மேல இருந்த ஆர்வம் குறையிறது. ஏன் நெகட்டிவான எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்தாலே அது ரொம்ப கஷ்டமா, மோசமா ஃபீல் பண்றது.
அப்போ இது பலவீனம் இல்லையா?
இல்லவே இல்ல. இது நீங்க பலவீனமாகிட்டீங்கன்னு அர்த்தம் இல்ல, நீங்க ரொம்ப தூய்மையா ஆகிட்டு வரீங்கன்னு வீடியோ சொல்லுது. உங்க வைப்ரேஷன் அதிகமாயிட்டதால குறைவான வைப்ரேஷன்ல இருக்கிற எதுவும் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. நீங்க பயத்துல இருந்து இல்லாம அன்புல இருந்து செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. பயம்ங்கிறதே ஒரு மாயைன்னு டொலோரஸ் சொன்னதாவும் வீடியோ சொல்லுது.
இதுக்கு தொடர்பா இன்னொன்னு சொல்றாங்க. இந்த தற்செயல் நிகழ்வுகள், அதாவது சிங்க்ரோனிசிட்டிஸ், ரொம்ப அதிகமா நடக்கிறது.
நிச்சயமா. ஒருத்தரை பத்தி நினைச்ச அடுத்த செகண்ட் அவங்க ஃபோன் பண்றது இல்ல மெசேஜ் அனுப்புறது. உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிற ஒரு விஷயம், அது பொருளா இருக்கலாம் இல்ல ஒரு தகவலா இருக்கலாம், அது தானா உங்களை தேடி வர்றது.
இந்த நம்பர்ஸ பாக்குறது, 111, 222 மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி தொடர்ச்சியான எண்களை திரும்ப திரும்ப பார்க்கறது, எப்பவுமே சரியான நேரத்துல சரியான இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் பண்றது. 5Dல தற்செயல்னு ஒண்ணு கிடையாதான், எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்டடா இருக்குன்னு வீடியோ சொல்லுது. இந்த சிங்க்ரோனிசிட்டிஸ்லாம் நீங்க சரியான பாதையில போறீங்க, யூனிவர்ஸோட இசைவா இருக்கீங்கன்னு உங்களுக்கு காட்டுற சிக்னல்களாம்.
சூப்பர். அடுத்ததா எப்படி தெரியும்னே தெரியாம சில விஷயங்கள் தெரிய வர்றது, இன்ட்யூஷன் மாதிரி.
ஆமா, சில தகவல்கள் தானா உங்க மனசுக்கு வர்ற மாதிரி, டவுன்லோட் ஆகுற மாதிரி ஃபீல் பண்றது. ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஐடியாஸ் கூட டக்குன்னு புரிஞ்சுக்கிறது. மற்றவங்க என்ன உணர்றாங்கன்னு சரியா கெஸ் பண்ண முடியறது.
நடக்க போறத கணிக்கிறது.
ஆமா, சில விளைவுகளை ஓரளவு துல்லியமா கணிக்க முடியுது. ஒரு விஷயம் உண்மையா பொய்யான்னு கேட்ட உடனேயே நம்ம மனசுக்கு தெரியறது. இதெல்லாம் 5Dல ஆகாஷிக் பதிவுகள்னு சொல்றாங்கல்ல, அந்த பிரபஞ்ச அழிவு களஞ்சியம், அதை நம்மால அணுக முடியறதால நடக்குதுன்னு வீடியோ ஒரு விளக்கம் கொடுக்குது. உங்க உள்ளுணர்வு சும்மா கெஸ் பண்ணல, அதுக்கு நிஜமாவே தெரியும்னு சொல்லுது.
சரி, இத்தனை பாசிட்டிவான அறிகுறிகள் இருந்தாலும் ஒன்பதாவது அறிகுறியா சொல்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கே. தனியா ஃபீல் பண்றது, சுத்தி ஆள் இருந்தாலும்.
ஆமா, இது கொஞ்சம் கான்ட்ராடிக்டரியா தெரியலாம். அதாவது உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரையும் விட நீங்க கம்ப்ளீட்டா வேற ஒரு உலகத்துல வாழ்ற மாதிரி உணர்றது. அவங்க பேசுற சாதாரண விஷயங்களோட உங்களால கனெக்ட் பண்ண முடியாம இருக்கிறது. சில சமயம் உங்க சொந்த குடும்பத்திலேயே நீங்க ஒரு ஏலியன் மாதிரி ஃபீல் பண்றது.
இது ஏன் இப்படி?
இது ஏன் நடக்குதுன்னா, பூமி வந்து 3D பூமி, 5D பூமி அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு வீடியோ சொல்லுது. நீங்க 5D பூமியோட வைப்ரேஷன்ல இருக்கீங்க, ஆனா உங்களை சுத்தி இருக்கிற நிறைய பேர் இன்னும் 3Dல இருக்காங்க. ஒரே கிரகம், ஆனா வெவ்வேறு பரிமாணங்கள், வேற வேற ஃப்ரீக்வன்சிஸ். அதனால வர்ற ஒரு இடைவெளி தான் இந்த தனிமை உணர்வுன்னு வீடியோ விளக்குது.
ஓகே. இந்த தனிமை உணர்வுக்கு அப்படியே ஆப்போசிட்டா 10வது அறிகுறி வருது. காரணமே இல்லாம திடீர்னு ஒரு பேரானந்தம், எல்லாத்தோடையும் ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
அதேதான் பிளிஸ் மூமெண்ட்ஸ். திடீர்னு எல்லா உயிர்கள் மேலையும் பொருட்கள் மேலையும் அன்பு பெருக்கெடுத்து ஓடுறது. எதையாவது ஒரு அழகான விஷயத்தை பார்த்து அழுகையே வர்றது, ஆனந்த கண்ணீர். மரங்கள், செடிகள், விலங்குகள், ஏன் தெரியாத மனிதர்கள், முழு பிரபஞ்சத்தோடையும் நீங்க ஒன்னா கனெக்ட் ஆயிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த நேரத்துல காலம் அப்படியே நின்னு போன மாதிரி, பியூர் பிரசன்ஸ்ல இருக்கிற மாதிரி உணர்றது.
ஆஹா.
இதெல்லாம் நீங்க 5Dல நிரந்தரமா இருக்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்கங்கிறதோட சின்ன சின்ன ட்ரெய்லர்ஸ், சின்ன தரிசனங்கள்னு வீடியோ சொல்லுது.
நீங்க முழுசா 5Dல நிலைக்கும் போது இதுதான் உங்க இயல்பா இருக்கும்னு இது காட்டுதாம்.
கேட்கவே நல்லா இருக்கு. இப்போ இந்த 10 அறிகுறிகள் பத்தி விரிவா பார்த்தோம். ஆனா ஒரு முக்கியமான கேள்வி எல்லாருக்கும் வரும்ல, நான் உண்மையிலேயே 5Dல இருந்தா ஏன் என்னால எல்லா நேரமும் அப்படி உணர முடியல? சில சமயம் மறுபடியும் பழைய மாதிரி தானே ஃபீல் பண்றேன்.
இது ரொம்ப நியாயமான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருக்கும். இதுக்கு வீடியோ திரும்பவும் டோலரஸோட அந்த மேற்கோளை தான் ஞாபகப்படுத்துது. நாம எப்ப நம்புறோமோ அப்பதான் அதை பார்க்க முடியும்.
அதாவது நம்ம நம்பிக்கை தான் காரணமா?
ஆமா, உங்க நம்பிக்கை அமைப்பு, உங்க பிலீஃப் சிஸ்டம் இன்னும் முழுசா இந்த 5D யதார்த்தத்தோட சிங்க் ஆகல. உங்க மனசோட ஒரு பகுதி, குறிப்பா இந்த 3D உலகத்திலே ரொம்ப காலமா பழகி போன உங்க ஈகோ மனம், இதெல்லாம் உண்மையா இருக்க சான்ஸே இல்ல, இது வெறும் கற்பனை அப்படின்னு சொல்லி உங்களை பின்னுக்கு இழுக்குது. நீங்க சந்தேகப்படுற எவ்வளவு முறையும் நீங்க பழைய 3D பார்வைக்கே திரும்பி போயிடுறீங்க.
ஓ.
ஆனா நீங்க ஏற்கனவே 5Dல தான் இருக்கீங்கன்றதை எவ்வளவு தூரம் முழு மனசோட ஏத்துக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்க 5D அனுபவம் ஸ்டேபிளாகவும் நிலையானதா மாறும்னு வீடியோ வலியுறுத்துது. உங்க நம்பிக்கை தான் உங்க ரியாலிட்டியை கிரியேட் பண்ணுதுன்னு அது சொல்ல வருது.
இது நீங்க முன்னாடி சொன்ன அந்த 3D பூமியும் 5D பூமியும் ஒண்ணு மேல ஒண்ணு படிஞ்ச மாதிரி இருக்கிற கருத்தோட தொடர்புடையதா? அந்த ஓவர்லாப்பிங் ரியாலிட்டிஸ்?
ஆமா, சரியா சொன்னீங்க. டோலோரஸ் கேனனோட ஆய்வுல சொல்றபடி இப்போதைக்கு இந்த ரெண்டு யதார்த்தங்களும் 3D பூமி, 5D பூமி ஒரே இடத்துல தான் இருக்கு. ஆனா வெவ்வேறு அதிர்வெண்கள்ல ஒண்ணு மேல ஒண்ணு படிஞ்ச மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அதனால தான் நாம சில சமயம் 3D யதார்த்தத்தையும் சில சமயம் 5D யதார்த்தத்தையும் உணர்றோம். சில நேரம் ரெண்டுக்கும் நடுவுல மாறிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்.
அதனாலதான் இப்போதெல்லாம் வாழ்க்கை ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருக்கா?
ஆமா, அதனால தான் இப்போதெல்லாம் யதார்த்தம் ரொம்ப நிலையற்றதாவும் கணிக்க முடியாததாவும் ரொம்ப வேகமா மாறிக்கிட்டே இருக்கிறதாவும் தோணுதாம். பழைய உலகம் கரைஞ்சு புதிய உலகம் உருவாக்கிட்டு இருக்கு. நாம இந்த டிரான்சாக்ஷன் பீரியடோட நடுவுல இருக்கோம். இந்த வீடியோவை பார்க்குற நம்மள மாதிரி பலர் ரெண்டு உலகத்திலையும் ஒரு கால் வச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது.
இது டயர்டிங்கா இருக்குமே.
ஆமா, இது ரொம்ப சோர்வுற்றதாவும் இருக்கலாம். ஏன்னா நீங்க ஒரே நேரத்துல ரெண்டு வேற வேற டைமென்ஷன்களோட எனர்ஜிஸை ஹேண்டில் பண்றீங்க.
சரி, அப்போ உங்க 5D உணர்வுல இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியா உறுதியா நிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? வீடியோ ஏதாவது பிராக்டிக்கல் டிப்ஸ் கொடுக்குதா?
கண்டிப்பா. அதுக்கு தான் ஒரு 5 படி கொண்ட புனித பயிற்சி, அதாவது சேக்ரெட் பிராக்டிஸ் அப்படின்னு ஒன்னு வீடியோ பரிந்துரைக்குது. இத தினமும் செஞ்சா அந்த 5D உணர்வுல நிலைக்க முடியும்னு சொல்றாங்க.
சொல்லுங்க, என்ன அந்த 5 ஸ்டெப்ஸ்?
1, காலை செயல்பாடு, மார்னிங் ஆக்டிவேஷன். தினமும் காலையில எழுந்ததும் பெட்டை விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க கைகளை இதயத்து மேல வச்சு ஒரு 3 தடவை ஆழமா மூச்சு விட்டு சத்தமா சொல்லணுமாம். நான் ஐந்தாம் பரிமாணத்தில் இருக்கிறேன். நான் அன்பு, நான் ஒளி, நான் காலமற்றவன், நான் எல்லையற்றவன், நான் வீட்டில் இருக்கிறேன். இத வெறும் வார்த்தையா சொல்லாம உண்மையா ஃபீல் பண்ணணும்.
ஓகே, ரெண்டாவது?
2, நீரேற்ற சடங்கு, ஹைட்ரேஷன் ரிச்சுவல். ஒவ்வொரு தடவை தண்ணி குடிக்கும் போதும் அந்த கிளாஸையோ பாட்டிலையோ ரெண்டு கையிலையும் புடிச்சுக்கிட்டு ஒரு 3 செகண்ட் கண்ணை மூடி, இந்த நீர் 5D அதிர்வெண்ணை கொண்டுள்ளது, இது என் ஒளி உடலை செயல்படுத்துகிறது, இது என் அதிர்வை உயர்த்துகிறது அப்படின்னு மனசுக்குள்ளேயோ இல்ல மெதுவாவோ சொல்லணுமா. தண்ணிக்கு மெமரி இருக்கு, நீங்க அதை 5D வைப்ரேஷனோட ப்ரோக்ராம் பண்றீங்கன்னு வீடியோ சொல்லுது.
இன்ட்ரெஸ்டிங். மூணாவது?
3, உணவு ஆசீர்வாதம், ஃபுட் பிளெஸிங். சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்க உணவு மேல கைகளை வச்சு, இந்த உணவை அன்பின் அதிர்வுடன் ஆசீர்வதிக்கிறேன், இது என் மாற்றத்தை வளர்க்கட்டும், இது என் ஏற்றத்திற்கு துணை புரியட்டும் அப்படின்னு சொல்லணுமா. உங்க இன்டென்ஷன், உங்க எண்ணம் உணவோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சரைய மாத்துன்னு சொல்றாங்க.
நாலாவது பயத்தை பத்தினது.
ஆமா. 4, பயம் விடுவிப்பு, ஃபியர் ரிலீஸ். எப்பவாவது பயம், பதட்டம், கவலை இந்த மாதிரி உணர்ந்தா உடனே உங்க கையை இதயத்து மேல வச்சு ஆழமா மூச்சு விட்டு, இந்த பயம் உண்மையானதல்ல, இது 3D மாயை, நான் இப்போது இதை வெளியிடுகிறேன், நான் அன்பை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லணுமா. பயம்தான் உங்களை பழைய 3D யதார்த்தத்துல கட்டி போடும்னு வீடியோ ரொம்ப வலியுறுத்துது.
சரி, கடைசி ஸ்டெப்.
5, மாலை ஒருங்கிணைப்பு, ஈவினிங் இன்டகிரேஷன். ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னைக்கு நடந்ததை கொஞ்சம் ரிவ்யூ பண்ணணும். ஆனா ஜட்ஜ் பண்ணாம கியூரியாசிட்டியோட, நான் எப்போ 5Dல இருந்த மாதிரி உணர்ந்தேன், எப்போ எல்லாத்தோடையும் கனெக்டடா ஃபீல் பண்ணேன், எப்போ அன்பு பெருக்கெடுத்துச்சு, எப்போ நேரம் நின்ன மாதிரி உணர்ந்தேன் அப்படின்னு கேட்டு அந்த மொமெண்ட்ஸை கொண்டாடணுமா. நீங்க எதுல கவனம் செலுத்துறீங்களோ அது வளரும்னு வீடியோ சொல்லுது.
கேட்க நல்லா இருக்கு. இந்த 5 ஸ்டெப்ஸும் ஃபாலோ பண்ணா மாற்றம் தெரியும்னு சொல்றாங்க. ஆனா கடைசியா வீடியோல சொல்ற ஒரு கருத்து, பூமி ரெண்டா பிரிது, அந்த பிரிவினை பத்தி, அது கொஞ்சம் கவலைக்குரியதா இல்லையா? இது நம்ம உறவுகளெல்லாம் பாதிக்குமே.
ஆமா, இது கொஞ்சம் புரிஞ்சிக்க கடினமான, ஒருவேளை கொஞ்சம் சங்கடமான கருத்தா கூட இருக்கலாம். வீடியோ சொல்றபடி பூமி ரெண்டு தனித்தனி யதார்த்தங்களா, டைம் லைன்ஸா, டைமென்ஷன்ஸா பிரிஞ்சிட்டு இருக்கு. 3D பூமி, 5D பூமி. ஒவ்வொரு ஆன்மாவும் தெரிஞ்சோ தெரியாமலும் தான் எந்த பூமியை அனுபவிக்கணும்னு தேர்ந்தெடுக்குதான்.
அப்போ சிலர் 3Dலயே இருக்க முடிவு பண்றாங்களா?
ஆமா, சிலர் 3Dலே இருக்க முடிவு செய்றாங்க. அதோட பாடங்களான பிரிவினை, பயம், லிமிடேஷன்ஸ் இதெல்லாம் தொடர்ந்து அனுபவிக்க அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அது அவங்களோட சாய்ஸ். அவங்கள நம்ம கட்டாயப்படுத்தி 5Dக்கு இழுத்துட்டு வர முடியாது. அது அவங்களோட ஆன்ம பயணம்.
ஓ.
உங்கள மாதிரி மத்தவங்க 5Dய தைரியமா தேர்ந்தெடுக்கிறாங்க. அன்பு, ஒற்றுமை, சுதந்திரம் நிறைந்த யதார்த்தத்தை. அந்த தேர்வுக்கு சில கான்சிக்வன்சஸ் இருக்கும். நீங்க சிலரை இழக்க நேரிடலாம், க்ளோஸா இருந்த உறவுகள் முடியலாம், குடும்ப உறுப்பினர்கள் உங்களை எதிர்க்கலாம், உங்க பழைய வேலைகள், வாழ்க்கை முறையெல்லாம் பொருந்தாம போகலாம். உங்க அதிர்வெண்ணோட எது மேட்ச் ஆகலையோ அது உங்க வாழ்க்கையிலிருந்து தானா விலகி போகும். இது பனிஷ்மெண்ட் இல்ல, இது ஒரு விடுதலை. உங்க ஹையர் வைப்ரேஷனுக்கு பொருத்தமானவற்றுக்கு இடமளிக்கிறதுக்கான ஒரு ரீஅலைன்மெண்ட்னு வீடியோ விளக்குது.
புரியுது. ஆக மொத்தம் இந்த வீடியோ சொல்ற மெயின் மெசேஜ் என்னன்னா, நீங்க இப்போ கொஞ்ச நாளா சில விசித்திரமான உடல் உணர்ச்சி மாற்றங்களை சந்திச்சுக்கிட்டு இருந்தா, நீங்க ஒருவேளை ஏற்கனவே 5ஆம் பரிமாணத்துல இருக்கலாம். இந்த அறிகுறிகள்லாம் ஏதோ தப்பா நடக்குதுன்னு பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல. நீங்க மாறிட்டீங்க, நீங்க உங்க உண்மையான வீட்டுக்கு, உங்க ஹையர் செல்ஃப்க்கு திரும்பி வந்துட்டீங்கிறதோட உறுதிப்படுத்தலும் எடுத்துக்கலாம். சரியா?
அப்படி எடுத்துக்கலாம்.
அதனால நான் 5Dயில் இருக்கிறேன் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு நமக்கு நாமே அறிவிக்கிறது, அதை நம்புறது ரொம்ப முக்கியம்னு வீடியோ திரும்ப திரும்ப சொல்லுது. இது ஏதோ ஒரு பெரிய சூப்பர் நேச்சுரல் நிகழ்வு நடக்கிற வரைக்கும் காத்திருக்கிறது இல்ல. நீங்க ஏற்கனவே அந்த நிலையை அடைஞ்சிட்டீங்கன்னு நம்பி அதிலிருந்து வாழ ஆரம்பிக்கிறது தான் முக்கியம். டொலோரஸ் சொன்னதா வீடியோ சொல்ற மாதிரி நாம ஏற்கனவே அங்கதான் இருக்கோம், இப்போ இந்த நிமிஷத்துல.
கரெக்ட். இப்போ இந்த நிகழ்கணத்துல இறுதியா உங்க எல்லோருக்குமான ஒரு சிந்தனை. இந்த வீடியோவோட அடிப்படை கருத்துக்களில் ஒன்னு என்னன்னா, யதார்த்தம்ங்கிறது வளைந்து கொடுக்கக்கூடியது. Everything is malleable. உங்க பார்வை தான் உங்க அனுபவத்தை உருவாக்குது. We will see it when we believe it. இந்த யோசனைகள் உங்க மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா, ஒரு சின்ன பரிசோதனையா இன்னைக்கு உங்க நம்பிக்கையிலேயோ இல்ல பார்வையிலேயோ ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சு பார்க்கலாமே. உதாரணமா, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தோன்ற ஒரு சூழ்நிலைய அது ஏற்கனவே தீர்ந்துடுச்சு, அதிலிருந்து நீங்க கத்துக்க வேண்டியதை கத்துக்கிட்டீங்கன்னு முழுசா நம்பி அணுகி பாருங்க. எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு பாருங்க. இல்லனா நீங்க சந்திக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு மறைஞ்சிருக்கிற தெய்வீக ஒளிய பார்க்க முயற்சி செஞ்சா உங்க உணர்வு எப்படி மாறுதுன்னு கவனிங்க.
இது ஒரு நல்ல பயிற்சி மாதிரி தெரியுது.
ஆமா, இது உங்க அனுபவத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பார்க்கறதுக்கான ஒரு சின்ன வாய்ப்பு. இது நீங்க மேலும் ஆராய்வதற்கும் சிந்திப்பதற்கும் ஒரு தூண்டுகோலா அமையலான்னு நினைக்கிறேன்.